நமசிவாய வாழ்க வாழ்க நாதன்தாள் வாழ்க இமை என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அவனருளாலே அவன் தாள் வணங்கிடுவோம் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஓம் நம சிவாய கிளிட்ஸ் நேர்கள் அனைவருக்கும் பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போது ஒவ்வொரு ராசி என்பது நண்பர்களுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள் அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும் சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்த அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனாக வரும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும் அதனால இந்த சேனலை இப்போ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பக்தி கிளீட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கடகராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு ஆகப்பட்டது ஒரு பொலிவான வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு திருப்பி தரக்கூடிய ஒரு வருடமாகதான் இருக்க நிறைய பேர் வாழ்க்கையெல்லாம் இழந்து அதாவது ஒரு ஒரு உப்புக்கு கூட பெறாத ஒரு வாழ்க்கையாக போன மாதிரிதான் நீங்க ஃபெயில் பண்ணுவீங்க அந்த அளவிற்கு அந்த அஷ்டம சனி ஆகப்பட்டது அஷ்டம சனி மட்டுமே அந்த வாழ்க்கைக்கு இந்த அளவிற்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு காரணம் கிடையாது இவர்களுக்கு இந்த கடகரா அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல துன்பங்கள் வந்து மறைந்தாலும் அந்த துன்பங்களில் இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமாகவே இருந்தது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இழப்புகள் அதிகமாக இருக்கும் வேலைதான் உங்களுக்கு அடிப்படை ஆதாரம் அந்த ஆதாரமே இல்லாத போது அந்த வாழ்க்கையை எப்படி நடத்துறது அப்படின்றது ஒரு தெரியாம அந்த எந்த அளவிற்கு அந்த மனம் சஞ்சலப்பட்டிருக்கும் அப்படின்றது அந்த கடகராசி அன்பர்களுக்கு மட்டும் தான் தெரியும் அந்த அளவிற்கு அந்த அடிப்படை ஆதாரத்தையே வாழ்வாதாரத்தையே இழக்கக்கூடிய ஒரு வருடங்களாக தான் கடந்த இரண்டு வருடங்கள்லாம் இருந்திருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முழுவதுமே நீங்க ஃப்ரீ ஆயிடுவீங்களா ரிலாக்ஸ் ஆயிடுவீங்களா உங்களுக்கு தேவையான ஒரு வளர்ச்சிகள் எல்லாமே வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதுமா உங்களுக்கு சில முயற்சிகள்ல வெற்றி அந்த முயற்சிகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமான ஒரு வளர்ச்சி தான் இருக்குமே ஒழிய முழுவதுமான ஒரு வளர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க பெற முடியாது ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேலும் அதிகரிப்பதற்குண்டான ஒரு நேரம் இரண்டாம் இடமான அந்த குடும்பம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துல அந்த சர்ப்ப கிரகங்கள் வந்துட்டாலே அந்த இடத்துல சில தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சு வந்திருப்பீங்க ஆனா இந்த மாதிரியான ஒரு பிரிவை நீங்க சந்திக்க முடியாது அந்த அளவுக்கு சர்ப்ப கிரகங்கள் தேவையில்லாத பிரிவுகளையும் வாக்குவாதத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இருக்கும் அதனால குடும்பம் விஷயத்துல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் சில பேருக்கு இந்த மாதிரியான ஒரு தம்பதிகள் இருக்க மாட்டாங்க அந்த அளவிற்கு ஒரு ஒரு ஒற்றுமையோட எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த தம்பதிகள் நல்ல ஒரு வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்க ஊர்கண்ணு பட்டம் மாதிரி தான் உங்களுடைய லைஃப் இருக்கும் சில விஷயத்துல சில தேவையில்லாத ஒரு பிடிவாதங்கள் இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் எட்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏதாவது இந்த கடகராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அது கிடைச்சதுன்னா கண்டிப்பா அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எந்த அளவிற்கு வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் அந்த மாதிரி மாதிரியான ஒரு பிரயாணங்களை நீங்க மேல் மேற்கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு அந்த குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய அந்த குரு சனி பகவான் பாத்தீங்கன்னா அவருடைய பார்வையாக உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அப்படி இருக்கும் போது அந்த தொழில் ரீதியான சில கடினமான உழைப்புகள் இந்த காலகட்டத்துல கடின உழைப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போது அந்த கடின உழைப்பின் மூலமாக உங்களுக்கு அதிக படியான லாபங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அந்த ஆர்டர் கிடைக்காதா அப்படின்ற மாதிரியா நீங்க ஒரு இயக்கத்துல இருந்திருப்பீங்க ஏன்னா கை வரைக்கும் வந்திருக்கும் அதுக்கப்புறம் கை நழுவி போகக்கூடிய ஒரு தருணம் எல்லாம் இருந்திருக்கும் திரும்பியும் நம்மளுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசைகள் எல்லாம் இருக்கும் கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொழில் ரீதியான பல முன்னேற்றங்களையும் தொழில் ரீதியான பல வளர்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது மேடம் தொழில் சம்பந்தமாக எங்களுக்கு கடன்கள் அதிகமாக இருக்கு கடன்களை அடைச்சிட்டாலே எனக்கு ஒரு பெரிய ஒரு பெருவிதமான ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கடன் எல்லாம் அடைக்க தான் போறீங்க அதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லா வரும் ஆனா அந்த வாய்ப்புகளை சரியளவுல பயன்படுத்தணும் ஒரேடியா கடனையும் நீங்க அடைச்சிடக்கூடாது ஏன்னா தொழில் செய்யறவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா கடன் இருந்துருச்சுனாலே அவங்களால கான்சென்ட்ரேஷன் அந்த தொழில இருக்காது அதனால கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைங்க அதே சமயத்துல தொழிலே வளர்ச்சி பாதையில கொண்டு போங்க இந்த ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் இந்த கடகராசியில இருக்கக்கூடிய இந்த புனர்பூச அன்பர்கள் வெளிநாட்டுக்காக வேலைக்கு அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதோ இல்ல வெளிநாட்டு படிப்புக்கு போறதோ இதெல்லாம் முன்னேற்பாடா செய்வதற்குண்டான ஒரு வருடமாக இருக்கும் இந்த வருடத்தின் இறுதியிலாவது நம்ம வெளிநாட்டுக்கு போய் படிச்சிடணும் அப்படின்ற ஒரு ஒரு வைராகியத்தோட செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு அதுக்கப்புறம் பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த வருடம் உங்களுக்கு உண்டான ஒரு வருடம் தான் ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு மாறிட்டாரு அஷ்டமத்துல இருக்கிற வரைக்கும் அதிகமாக பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த பூசம் நட்சத்திர அன்பர்கள் தான் தொழில் தொழில பின்னடைவு வேலையில விழப்புகள் அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிம்மதியின்மை கடன் பிரச்சனை வியாதி தொந்தரவுகள் பெற்றோர்களோட போராட்டம் இந்த மாதிரி எல்லாம் அதிகப்படியான பிரச்சனைகளை அனுபவித்த இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகப்படியான லாபத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடமாகதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது கடனை கொஞ்சம் அடைக்க போறீங்க வேலையில ஒரு நல்ல ஒரு மதிப்பு புகழ் மரியாதை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் டிரான்ஸ்பர்க்காகவே பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அவரிடமாக தான் இந்த பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது அடுத்து ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் ஆயில்யம்னு சொன்னாலே அந்த புதனுடைய நட்சத்திரம் சில பேர் பாத்தீங்கன்னா ஆதிசேஷன் அதாவது நாகத்திற்கு ஒரு நட்சத்திரமே அந்த ஆயில்ய நட்சத்திரம் அதனால இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய திருமண வாழ்க்கை சில பேருக்கு பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு நியதி இருக்கு ஆனாலும் அந்த திருமண வாழ்க்கையிலயும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி கடந்த இரண்டு வருடங்களாக பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் தான் இந்த கடந்த காலத்துல விவாகரத்துகள் உடனே பிரிவு அடுத்து பாத்தீங்கன்னா திருமணத்துல தடைகள் நடைபெற்றாலும் இந்த மாதிரி எல்லாம் அந்த திருமணம் சம்பந்தமாக கலத்திரம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க ஏன்னா இந்த கடக கடக ராசி அன்பர்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதி அந்த சனி பகவான் அவரே எட்டாம் இடத்துல இருக்கும் போது திருமணத்தினால நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் தான் இந்த கடகராசி என்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் அந்த திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரம் குழந்தை சம்பந்தமான ஒரு புதிய வாய்ப்புகள் மருத்துவ ஆலோசனையின் பேரில் குழந்தை பேரு இந்த மாதிரி எல்லாம் கிடைப்பதற்குண்டான ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது கடகராசியில பிறந்த மாணவ செல்வங்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்சும் வேலை இல்லாம இருக்கிறோம் மேடம் படிச்சு ரெண்டு இன்னும் எங்களுக்கு வேலை கிடைக்கல நான் நான் படிச்ச படிப்புக்கு செலவு பண்ண தொகைக்கு எங்க அம்மா அம்மா பெற்றோர்கள் என்னுடைய அம்மா அப்பா இப்போ ரொம்ப கடன்ல இருக்கிறாங்க அவர்களுக்கும் வேலை இல்லாத அவர்களுக்கும் வயதாகி விட்டது இந்த மாதிரி எல்லாம் அந்த மாணவ செல்வங்கள் தன்னுடைய வேலைக்காக காத்திருக்கின்ற வருடங்கள் அதிகமாய்கிட்டே போயிட்டு இருக்கு ஒரு வருடம் இல்ல ஆறு மாசம் எல்லாம் இல்லாம ரெண்டு வருடம் மூணு வருடம்னு இப்படியே நீண்ட நாட்களாக போயிட்டு இருக்குது அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாணவ செல்வங்களுக்கு புதிதான ஒரு வேலை வாய்ப்பு மேற்படிப்பு படிக்கணும்னா அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது வெளிநாட்டுல இருக்கிறீங்களா இப்போ நீங்க எக்ஸ்போர்ட் தொழில் செய்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும் ஏன்னா எட்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் வர்றதுனால அந்த எக்ஸ்போர்ட் தொழில் அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இன்க்ரிமெண்ட் அடுத்து எல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெரி ஆகக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கிறீங்க அது எல்லாமே ரெனியூ பண்ணக்கூடிய ஒரு தருணம் இல்லை நான் இங்கே இருக்கிறதா இந்தியாவுக்கு போகிறதா என்ற மாதிரியான குழப்பநிலை தீரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது இங்கே வெளிநாட்டிலேயே உங்களுக்கு அதை கண்டினியூ பண்ணுவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் வருடமாகவும் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்களுக்கு மிக சாதகமான ஒரு வருடமாக இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் இது உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்